2026 சட்டமன்ற தேர்தலில் திருச்சி கிழக்கு அல்லது மணப்பாறை தொகுதியை ஒதுக்க வேண்டும். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் திருச்சி தெற்கு வடக்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் திருச்சி தெற்கு மற்றும் வடக்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டம் திருச்சி மரக்கடை பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. இதில் தெற்கு மாவட்ட தலைவர் KMK Habibur Rahman தலைமை வகித்தார். கூட்டத்தை தெற்கு மாவட்ட துணைத் தலைவரும் திருச்சி நத்தர்வழி தர்கா தலைமை அறக்காவலர் அல்லாபாக்ஸ் கிராத் ஓதி தொடங்கி வைத்தார். திருச்சி மாவட்ட வடக்கு செயலாளர் முகமது நிஜாமுதீன் அனைவரையும் வரவேற்று பேசினார். முஸ்லிம் மாணவர் பேரவை மாநில தலைவர் திருச்சி AMH Ansar அலி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் ஹாஜி சையத் ஹக்கீம், தெற்கு மாவட்ட பொருளாளர் ஹுமாயூன், திருச்சி வடக்கு மாவட்ட பொருளாளர் லியாக்கத் அலி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில துணை செயலாளர் ஹாஜி VM Farooq, மாநில விவசாய அணி தலைவர் அப்துல் ஹாதி, தெற்கு மாவட்ட தலைவர் KMK Habibur Rahman, வடக்கு மாவட்ட தலைவர் ஹாஜி அப்துல் வஹாப், தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் மௌலவி உமர் ஃபாரூக், முஸ்லிம் யூத் லீக் மாநில செயலாளர் பஷீர் அலி, மாநில மகளிர் அணி செயலாளர் பேராசிரியர் பைரோஸ் உள்பட பலர் கலந்து கொண்டு கட்சியின் வளர்ச்சி மற்றும் பணிகளை குறித்தும் விரிவாக பேசினார்கள். கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள்: வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் திருச்சி மாவட்டத்திற்கு உட்பட்ட திருச்சி கிழக்கு அல்லது மணப்பாறை சட்டமன்ற தொகுதியை திமுக தலைமையிடம் கேட்டு அதை பெற்றுத்தர வேண்டும். பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் அமைய ஆணை பிறப்பித்த தமிழக முதல்வர் அவர்களுக்கும் அதற்காக உழைத்திட்ட நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மே 9ஆம் தேதி தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட உள்ள பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் அருகில் தமிழ்நாடு அரசின் சார்பில் 3 மத வழிபாட்டு தலங்களுக்கு இடம் ஒதுக்கி தந்து அங்கு அவரவர் தங்களது மத வழிபாட்டு கடமைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு அரசு ஆணை பிறப்பிக்க வேண்டும். பாலக்கரை காந்தி மார்க்கெட், பெரியகடை வீதி, NSP road ஆகிய பகுதிகளில் போக்குவரத்து நெரிசலால் மிகுந்து காணப்படுகிறது. ஆகவே மாநகராட்சி நிர்வாகம் சாலைகளில் தரைக்கடை அமைத்துள்ள வியாபாரிகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் அவர்களை ஒழுங்குபடுத்தி போக்குவரத்து நெரிசலை சீர் செய்து தர வேண்டும். திருச்சியில் சார் பதிவாளர் அலுவலகங்களில் மக்களின் அடிப்படை தேவைகளை கழிப்படை வசதி, இருக்கை வசதி, குடிநீர் வசதி என எவ்விதமான அடிப்படை வசதிகளும் இன்றி மக்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர். ஆகவே திருச்சி மாவட்டத்தில் உள்ள அனைத்து சார் பதிவாளர் அலுவலகங்களிலும் மக்களின் அடிப்படை தேவைகளை உடனடியாக நிறைவேற்றித் தர வேண்டும். பால் பண்ணை முதல் துவாக்குடி வரை போக்குவரத்து நெரிசலை குறைத்திட விரைவாக உயர்மட்ட பாலம் அமைத்து தர வேண்டும் என அரசாணையும் மாவட்ட நிர்வாகத்தையும் இப்பொதுக்குழு கேட்டுக்கொள்கிறது. மாவட்ட நிர்வாகத்தில் கீழ்க்கண்டவாறு மாற்றம் செய்யப்படுகிறது. மாவட்ட பொருளாளராக செயல்பட்டு வந்த PM Humayun அவர்களை மாவட்ட செயலாளராகவும், மாவட்ட துணைத் தலைவராக செயல்பட்டு வந்த அல் ஹாஃபில் ஏ அல்லாபாக்ஸ் அவர்களை மாவட்ட பொருளாளராகவும், முப்தி HCAS Umar Farooq அவர்களை மாவட்ட முதன்மை துணைத் தலைவராகவும், மாவட்ட துணை செயலாளராக செயல்பட்டு வந்த MKS Jamal அவர்களை மாவட்ட துணைத் தலைவராகவும் செயல்பட மாவட்ட பொதுக்குழு ஒருமனதாக தீர்மானிக்கிறது. மேலும் இத்தீர்மானத்தை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாநில தலைமை அங்கீகரித்து ஒப்புதல் வழங்க வேண்டும் என இப்பொதுக்குழு கேட்டுக்கொள்கிறது. உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்களை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது.